வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உளவுத்துறை ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். பிரான்ஸ் உளவுத்துறை இருக்காங்களே, அவங்க இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் நடந்தபோது அதை பயன்படுத்தி ரஃபேல் போர் விமானங்கள் குறித்து எதிர்மறையான தகவல்களை சீனா பரப்பியதாக பிரான்சுடைய உளவுத்துறை ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்தியா ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்துனுச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக. இந்த மோதலை பயன்படுத்தி ரஃபேல் போர் விமானங்களுக்கு எதிராக எதிர்மறையான தகவல்களை சீனா பரப்பியிருக்காங்க, ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பிரான்சுடைய இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கார்ல, அவரு நோபல் பிரைஸ், அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப்புக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்பாக பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தினாங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட். இப்போ இஸ்ரேலுடைய பெஞ்சமின் நெதன்யாகுவும் ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அரசியல் ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப்புக்கு அந்த நோபல் பரிசை கொடுத்து தொலைங்க, இல்லைன்னா உலகத்தில் எங்கே சண்டை நடந்தாலும் நான் தான் தீர்த்து வச்சேன், நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டே திரிவார். அதை எங்களால் கேட்கவே முடியலை. இந்த அவார்டை கொடுத்துட்டீங்கன்னா அதோட அமைதியாக இருந்துக்குவார். கொடுக்கலைன்னா எல்லா பிரச்சனையும் நான் தான் முடிச்சு வச்சேன், நான் தான் முடிச்சு வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லுவார். நல்ல வேற சமீபத்தில் நடந்த உத்தவ் தாக்கரே ராஜ் தாக்கரே சேர்ந்துட்டாங்களே, அது என்னுடைய முயற்சினால தான் ரெண்டு பேர் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லாமல் விட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சில பேர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போகிறோம்? கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ட்ரெயின் மோதிய விபத்து இருக்குல்ல, அதில் மூன்று மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போது ரயில்வே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செம்மங்குப்பத்தில் சுரங்கப்பாதை, ரயில்வே சுரங்கப்பாதை இருக்குல்ல, அது அமைக்க ஒரு வருடங்களாக ஆட்சியர் வந்து அனுமதி கொடுக்கல. ரயில்வே தரப்பில் அந்த சுரங்கப்பாதை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்தும் கடலூருடைய கலெக்டரு அனுமதி தரல. இல்லைன்னா இந்நேரம் இங்கே சுரங்கப்பாதை வந்திருக்கும், ஆபத்து வந்து இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் கலெக்டர் வந்து ஏன் வந்து அனுமதி தரலை அப்படின்னு இப்போது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. எதிர்கட்சிகள் ஏன் வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு வருஷமா அனுமதி கொடுக்கல, நிதி ஒதுக்கீடு செஞ்சும் அனுமதி கொடுக்க தயங்கினது ஏன் அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க எதிர்கட்சிகள் கவர்மெண்ட்டை பார்த்து. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி, சாரி இன்னொரு விஷயம், இது மூணாவது டாபிக்கா. நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டே இப்போ அதிமுகவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதிமுகவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? அதிமுக பாஜக கூட்டணி அமையணும், அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த கூட்டணி அமைய தலைவர் பொறுப்பை அண்ணாமலை சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அது தவறு கிடையாது. இந்த கூட்டணி அமைஞ்சாதான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு பேசினவர் இப்போ எதுக்காக அதிமுகவை கண்டிச்சிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் அன்வர் ராஜா பேசியிருந்தார்ல, ஒரு காலம் தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற முடியாது, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு ரங்கராஜ் பாண்டே. அப்போ பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னால் அது சரியா போயிருமா? வினோஜ் பி செல்வத்தை விட்டு எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்ய சொல்லி எடப்பாடினாலெல்லாம் ஒரு காலம் முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னா அதிமுக அதை கேட்டுட்டு சும்மா இருப்பாங்களா? அதனால இது மாதிரியான பேச்சுகள் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள குளறுபடியை வந்து ஏற்படுத்தும். அதிமுகவுடைய தலைமை ஏன் அன்வர் ராஜா மேல இப்போ வரைக்கும் ஆக்ஷன் வந்து எடுக்கல? அன்வர் ராஜா இதுக்கு முன்பாக சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து கட்சியினால விலக்கப்பட்டவர் தான் அன்வர் ராஜா அவர்கள். இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் அன்வர் ராஜாவை வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. மறுபடியும் இவர் கட்சியில வந்து சேர்ந்துட்டாரு. அப்போ அது மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்ல, ஏன் கூட்டணிக்குள்ள இருந்துக்கிட்டு கூட்டணி கட்சியை வந்து விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது தப்பு தானே அப்படின்னு இப்போ ரங்கராஜ் பாண்டே கருத்து தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர் தனிப்பட்ட கருத்து தெரிவிச்சாரு. ஜெயலலிதா அவர்களுடைய பேரையே அவர் மென்ஷன் பண்ணல. என்ன சொன்னாரு? முதல்வர்களே ஊழல் வழக்குல சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பொதுவாக சொன்னது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தானே. அப்ப அதை ஏன் சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க? அண்ணாமலை ஜெயலலிதா அவர்களை அவதூறுபடுத்திட்டாரு, அண்ணாதுரை அவர்களை அவதூறுபடுத்திட்டாரு, அதனால கூட்டணியை விட்டு விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அண்ணாமலையுடைய தனிப்பட்ட கருத்தை பொதுவாக எடுத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணீங்க. இப்ப அன்வர் ராஜா மேல ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே கேள்வி எழுப்ப, ஸோ இதற்கு பாஜக தொண்டர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.